கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் யாத்திராகமத்தில் கூட 3ஆவது அதிகாரம் 7 பார்க்கும்போது, அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் நம்ம உபத்திரவத்தை பார்க்கிற தேவன், நம்முடைய வேதனைகளை அறிந்திருக்கிற தேவன், நம்முடைய கூக்குரலை கேட்கிற தேவன். நம் வணங்குகிற தேவன் இந்த உலகத்தின் அண்ட சராசரங்களை படைத்த ஒரு ஜீவனுள்ள தேவன் நாம் வணங்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த ஜனம் படுற அந்த உபத்திரத்தை தேவன் பார்க்குறாரு. அவங்க கூப்பிட்ற சத்தத்தை கேட்குறாரு. அவரோட வேதனை என்னான்னு அவர் அறிஞ்சு வச்சிருக்கிறார். அதனால தான் ஆண்டவர் அவங்கள மீட்கும்படியாக கர்த்தர் மோசேயை தேர்ந்தெடுக்கிறார். அதனால் கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நீங்கள் எந்த உபத்திரத்தில் இருக்கீங்க, கர்த்தர் பார்க்குறார். உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய கூக்குரலை கர்த்தர் கேட்குறாரு. நீங்கள் படுகிற வேதனையை உலக மனுஷனுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் படுற வேதனை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் வேதனை என்னன்னு தேவன் அறிஞ்சு வச்சுருக்காரு. அதை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன் உபத்திரத்தை நான் பார்த்த மகள் என்றார். நான் பார்த்துருக்கேன், உபத்திரத்தை நான் பார்க்குறேன். நீ சத்தம் போட்டு கூப்பிட்றல்ல, சத்தம் கூட வெளியில் கேட்க முடியாத அளவுக்கு கூப்பிடுறத நான் கேட்குறேன். உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன், நிச்சயமாக நான் உனக்கு பதில் கொடுக்க போகிறேன்னு ஆண்டவர் சொல்கிறேன். அதனால் கூட நீ எந்த காரியத்தை குறித்து கவலைப்படுறீங்க, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நினைக்கலாம், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறிக்கலாம், பிள்ளைகளுடைய தவறான பழக்க வழக்கங்கள், பிள்ளைகளுடைய துன்மார்க்கமான காரியங்களை நினைத்து நினைத்து கண்ணீர் வடிக்கலாம். இல்லை கடனில் மாட்டிட்டுமே, இந்த கடன்லேருந்து நம்ம எப்படி மீள போகிறோம் தெரியலே, அது நிமித்தம் கண்ணீர் வடிக்கலாம். எந்த உபத்திரத்தில் இருக்கிறீங்க? படிச்சுட்டு வேலை இல்லையே ஆண்டவரே, எத்தனை நாளைக்கு நான் இப்படி இருப்பேன்? இல்லை திருமணம் வயசாயிடுச்சு, நல்ல ஒரு வாழ்க்கை அமையலை, பிள்ளைகளுடைய திருமணத்துக்கு எதிர்காலத்துக்கு நான் என்ன செய்வேன்னு தெரியல, பல அவமானங்களை பார்த்து நீங்கள் கடந்து போகலாம். அப்போ வெளியில் தெரியாது, வெளியில் சிரிக்கிறீங்க, ஆனால் இருதயத்தில் அழுதுட்டுருக்கீங்க. உங்கள் வேதனையை நான் அறிஞ்சிருக்கேன்னு ஆண்டவர் சொல்கிறார். அது எந்த வேதனையாக இருந்தாலும் சரி, உங்கள் வேதனையை அறிஞ்சு உங்களை கர்த்தர் அதிலேருந்து விடுவிக்க விடுதலை கொடுக்க போகிறார். உங்கள் உபத்திரத்தை அவர் பார்த்துட்டாரு. அதனால் இனி கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்ப போகிறாரு.
எங்கேருந்து ஒத்தாசை வரும்னா, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருக்கு நமக்கு ஒத்தாசை வரப்போகுது. இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு ஒத்தாசை கர்த்தர்கிட்டேருந்து வரப்போகுது. நான் நம்புகிறது யாரால் வரும்? கர்த்தரால் மாத்திரம்தான் வரும், எந்த மனுஷனாலும் வராது. நம்ம தேடுகிற நிம்மதியாக இருந்தாலும், நம்ம தேடுகிற சமாதானமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தேடுகிற தேவைகளாக இருந்தாலும் சரி, எந்த காரியத்தை நீங்கள் தேடுறீங்களோ அது கர்த்தர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. கர்த்தர் அவங்க உங்களுடைய கண்ணீரை துடைத்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா உபத்திரங்களும், அது எந்த வித உபத்திரங்களாக இருந்தாலும் சரி, இந்த நாளில் கர்த்தர் விடுதலை கொடுக்க போகிறார். அதனால் சோர்ந்து போகாதீங்க. எகிப்தில் இருக்கிற ஜனங்களை விடுதலை கொடுத்தாரா இல்லையா? விடுதலை கொடுத்து எத்தனை அற்புதங்களை தேவன் செய்து எல்லா ஜனங்களும் ஆச்சரியப்படத்தக்கதாய் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் கானானுக்கு கொண்டு போனார். அதுபோல் இப்போ எகிப்தில் நீங்கள் இருக்கலாம், எகிப்தில் உபத்திரங்கள் பாடுகளில் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அதிலிருந்து கானானுக்கு கர்த்தர் கொண்டு போக போகிறார். நல்ல ஆசீர்வாதமான இடத்துக்கு கொண்டு போக போகிறார். சந்தோஷமான இடத்துக்கு, சமாதானத்துக்கு தேவன் கொண்டு போக போகிறார். அதனால் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் சீக்கிரத்தில் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்ய நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிற அந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலே ஆண்டவரே, அப்பா அவங்க உபத்திரத்தை கர்த்தர் பார்த்து அவங்க வாழ்க்கையில் சீக்கிரத்தில் ஆண்டவரே அப்பா அவங்க துதிக்க எல்லா பிரச்சனையும் விடுதலை கொடுத்து என் பிள்ளைங்க சந்தோஷத்தின் நாட்களையும் சமாதானத்தின் நாட்களுக்கான கிருபை தாங்கப்பா. அப்படியே செய்ய போகிற தயவுக்காய் கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.